அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல மீனராசில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் மேஷ ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் ராசியில சஞ்சாரம் செய்யார் ஜூன் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி மிதுன ராசியில ராசில சனி பகவான் கும்ப ராசியிலையும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப்பா நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசி அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் கன்னிராசி என்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறது கூடுதல் விசேஷம் உங்க ராசி அதிபதிய பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி பேச்சு சார்ந்த தொழில் சேரவங்களுக்கும் புத்தி கூர்மை புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில் சேரவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கல்வி சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் வீட்டில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் ஹோமம் இதையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டத்தில் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மாணவர்களுக்கு நிறைய முன்னேற்றம் இருக்கும் குருமார்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை எல்லாம் உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மிதுன ராசியில அதாவது தொழில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியனோட சேர்க்கை பெற்று புதாதித்யோகத்தோட பலமா செயல்படும் காரணத்தினால தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் நிறைய கண்ணிராசி அன்பர்கள் இந்த அதிகரிக்கும் அதே மாதிரி பதவி நிச்சயம் கொடுக்கும் என்ன வேலை பண்றீங்கனாலும் சரி நல்ல பதவி உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் அன்னதானம் செய்யறதுல ஒரு சிலருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும் நிறைய தான தர்மங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பீங்க சமுதாயத்தில் உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் நல்ல வளர்ச்சி நிச்சயம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கும் உங்கள் ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சாலுமே சில மன தடுமாற்றத்தையோ முடிவெடுக்கிறதுல தடுமாற்றத்தை கேது பகவான் ஏற்படுத்தினாலுமே பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் காரணத்தினால உங்கள் எண்ணங்கள் செயல்கள் ஈடேறும் மனக்குழப்பம் தீரும் கேது குரு பார்வையினால சுபத்துவம் அடைந்து பெரிய அளவில் உங்களுக்கு கெடுதல்களை ஏற்படுத்த மாட்டார் தனுஷ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் அப்போ வாக்கு நிறைய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் தந்தையுடைய தொழில ஒரு சிலர் எடுத்து நடத்தி அதுல மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல இருக்கும் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க கோவில் பராமரிப்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இருக்கும் கட்டிட பணி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது வருமானம் பெருகும் அதே மாதிரி உங்களால நிறைய பணத்தை இந்த காலகட்டத்தில் சேமிச்சு வைக்க முடியும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் படிப்புல நல்ல முன்னேற்றம் வெற்றி கிடைக்கும் கையில் பணம் தங்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் மாத பிற்பகுதியில அதாவது ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி உங்க தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் தொழில் தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் இந்த அமைப்பும் தனயோகம் வாக்கு சார்ந்த தொழில் சேரவங்களுக்கும் பணம் சார்ந்த தொழில் சேரவங்களுக்கும் கோவில் திருப்பணிகள் இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு மனைவி மூலமா வருமானம் இருக்கும் அதே மாதிரி வாஸ்து சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யறவங்க நாட்டு மருந்து கடை வச்சிருக்கவங்க மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் பினான்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு நிறைய பணவரவு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் உங்க பேச்சு மற்றவங்களை கவரும் விதத்துல இருக்கும் போது மாதம் முழுவதுமே இருக்கு முயற்சி ஸ்தானத்தை கடந்த சனி பகவான் பார்த்து உங்க நிறைய தொந்தரவுகளை தடங்கல்களை ஏற்படுத்தி இருப்பார் தைரிய வீரியத்தை குறைச்சிருப்பார் சகோதர வகையில சில தொந்தரவுகளையும் மனஸ்தாபங்களையும் ஏற்படுத்தி இருப்பார் ஆனா பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குருவும் புதனும் சனியும் சுக்கரனும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இன்னொன்னு முயற்சி ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலுமே ஆட்சிபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் அப்போ எடுக்கும் முயற்சிகளில் நிச்சயமா நல்ல வெற்றி இந்த காலகட்டத்தில் இருக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால நான் ஒரு மன தைரியம் இந்த உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பிறக்கும் வாக்கு சாதுரியம் இருக்கும் எதுவா இருந்தாலும் அதிபதி அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால ஒரு சிலருக்கு இஎன்டி ப்ராப்ளம் கொடுக்கலாம் நெருப்பு சம்பந்தமான விஷயங்களையும் கூர்மையான ஆயுதங்களை உபயோகப்படுத்தும் சமயங்கள்லையும் இரும்பு சார்ந்த உபகரணங்களை கையாளும் போதும் கூர்மையான பொருட்களை கையாளும் போதும் கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலக்கட்டத்தில் போக கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் பாகியஸ்தானத்துல இருக்கார் விதமான சுகபோகங்களை பெருக்க கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தாய் வழியில இருந்த கடந்த கால மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி தாய் வர்க்கம் சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தாய்க்கு இருந்த உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்கும் சுகபோகம் கூடும் நிலம் வீடு வாசல் வண்டி வாகனம் சுகபோகம் சௌகரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் காதல்ல வெற்றிய கொடுக்கும் பெரியவங்களை மதிச்சு வாழக்கூடிய அமைப்பு தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடிய அமைப்பு நல்ல அறிவு நல்ல சிந்தனை நகைச்சுவை உணர்வு இது மாதிரி சகல விதத்திலையும் சிறப்பான அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பஞ்சம ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் குழந்தைக்காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தான குடும்பத்தையே பார்க்கும் காரணத்தினால் அதுவும் பாக்கிய பார்வையாக பார்க்குறார் அப்போது குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில் கடந்த காலகட்டத்தில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் ஆனாலும் பஞ்சமாதிபதி ஆறுல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் காதலர்களுக்கு இடையே விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க ஆறாம் இடம் கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம் அதனால தேவையில்லாம உங்க கெப்பாசிட்டியை மீறி கடன் வாங்காதீங்க அதே மாதிரி உடல்நல தொந்தரவு சின்னதா இருந்தா கூட உடனடியா மருத்துவ சிகிச்சை எடுக்கும் போது பெரிய அளவுல தொந்தரவுகள் இல்லாம பாத்துக்கலாம் எதிரிகள் வகையிலையும் இந்த காலகட்டத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது கலத்திர ஸ்தானாதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் அப்போ கலத்திரம் அமையக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் திருமண தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் எனதான் இங்க ஏழாம் இடத்துல ராகு இருந்து திருமணத்துல சில தடங்கல்களை ஏற்படுத்தினாலுமே கலத்திரஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிச்சயமா திருமண யோகத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் சிறு சிறு தடங்கல்களை தாண்டி அதுக்கப்புறமா திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று மாதம் முழுவதுமே வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இந்த எட்டாம் இடம் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இடமும் இந்த எட்டாம் இடம் தான் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும் இது சரள யோகம் நிச்சயமா சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க சுய முயற்சியினால சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் காரகன்னு இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் நிலம் இடம் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல அறிவு திறனை உண்டாக்கும் அரசு சம்பந்தமான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வெளிநாட்டு வருமானம் ஒரு சிலருக்கு இருக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் பாக்கிய சுக்கர பகவான் பாகியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் மாத துவக்கத்துல அதனால தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களோடு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த கால கடத்துல நீங்கும் அதே மாதிரி தந்தையுடைய சொத்து உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் நீண்ட காலமா பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தவங்களுக்கு ஒரு முடிவு தீர்வு காணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் மாத பிற்பகுதியில உங்க பாக்கியாதிபதி சுக்கரன் தொழில் ஸ்தானத்துக்கு செல்வதும் யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அரசாங்க உயர் பதவி ஒரு சிலருக்கு கிடைக்கும் அரசாங்க தேர்வு எழுதி அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும் தந்தையுடைய சொத்தை விருத்தி செய்யக்கூடிய அமைப்பு இது தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த அமைப்பு பாக்கியாதிபதி தொழில் தானத்தில் அமரக்கூடிய அமைப்பு தர்ம கர்மாதிபதி யோகம் தொழில நேர்மை வெற்றி கொடுக்கும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் குளத்தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தொழில் தானாதிபதி தொழில் தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால நீங்க என்ன தொழில் இருந்தாலும் சரி கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் முன்னேற்றம் நிச்சயம் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வீங்க பிடிச்ச இடங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வீங்க வெளியூர்ல வெளிநாட்டுல அசையா சொத்து வாங்கறதுக்கு அமைப்புகளை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு யாதிபதி சூரிய பகவான் மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிபதி சூரிய பகவான் தொழில் வகையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சற்று செயல்பட வேண்டிய நேரம் இது இந்த காலகட்டம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சிவாலய வழிபாடு செய்யறதும் செவ்வாய்க்கிழமை தினங்களில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது வேகமருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்